ஹலோ குட்டீஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற சில சிம்பிள் ஹிந்தி சென்டென்சஸ் பார்க்கலாம் வாங்க. இப்போ லேட் ஆகிட்டுருக்கு, சீக்கிரம் கிளம்பலாம் சொல்லுவாங்களா, லேட் ஆகுது வா வான்னு சொல்லி. லேட் ஆகிறதுக்கு தேர் ஹோ ரஹி ஹை அப்படின்னு சொல்லணும். தேர் ஹோ ரஹி ஹைனா லேட் ஆகிட்டுருக்கு. அதே லேட் பண்ணாத, லேட் ஆக்காதன்றதை தேர் மத் கரோ அப்படின்னு சொல்லணும். தேர் மத் கரோனா லேட் ஆக்காத. இதே என்ன தொந்தரவு பண்ணாத, என்னை டிஸ்டர்ப் பண்ணாதெல்லாம் சொல்கிறோம்ல, அதை ஹிந்தியில் எப்படி சொல்லணும்? முஜே பரேஷான் மத் கரோ அப்படின்னு சொல்லணும். முஜே பரேஷான் மத் கரோ. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்குறோம்ல, இதுக்கு என்ன மீனிங் அப்படின்றது. இஸ்கா மத்லப் கியா ஹை. இஸ்கானா இதோட, மத்லப் அப்படின்னா மீனிங், கியா ஹைனா என்ன, இஸ்கா மத்லப் கியா ஹை. இதே உங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறத ஆப்கோ கியா ஹுவா அப்படின்னு அர்த்தம். ஆப்கோனா உங்களுக்கு, கியா ஹுவானா என்ன ஆச்சு, உங்களுக்கு என்ன ஆச்சு. என் ஃபோன் எங்கே அப்படின்னு கேட்குறத மேரா ஃபோன் கஹா ஹை அப்படின்னு சொல்லணும். மேரா ஃபோன் கஹா ஹை.